நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, திருஷ்டிக்கு பூசணிக்காயை ஏன் உடைக்கிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். கூச்மாண்டன் அரக்கர் குலத்தில் பிறந்த அருந்தவ புதல்வன். அரக்கர்களுக்குள்ள குல வழக்கப்படி வலிய வம்புக்கு போய் தேவர்களை சண்டைக்கு இழுத்தான். அரக்கனின் கொடுமை தாங்காத தேவர்கள் தப்பி பிழைக்க ஒரே வழி வைகுண்டனை சரணடைவதுதான் என்று எண்ணி வைகுண்டன் சென்றார்கள். புண்ணியதேவனே, தேவர்களிடமே அழிந்துவிடும் போலிருக்கிறது, தாங்கள்தான் காத்தருள வேண்டுமென்று கதறினார்கள். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், இறுதியில் தர்மமே வெல்லும் என்ற பழமொழிக்கு ஏற்ப அசுரனின் கடை கதை முடியும் நேரம் வந்துவிட்டது என்பதை உணர்ந்தார் நாராயணன். உடன் அரக்கன் இருப்பிடம் நோக்கி சென்றார். வந்திருப்பது நாராயணன் என்பதை மறந்தான். தன் பலத்திற்கு முன் யாரும் வர முடியாது என்று ஆணவத்தில் கொக்கரித்தான் கூச்மாண்டன். சண்டைக்கும் தயாரானான். அது சரி, அழிவு காலம் வந்துவிட்டால் அறிவுதான் வேலை செய்யாதே. யுத்தத்தின் இறுதியில் வேறறுந்த மரம் போல விழுந்தான். கூச்மாண்டா, நல்வழியில் செல்வதற்கு பல வழி இருந்தும் அழிவை நீயே தேடிக்கொண்டாய். இது உன் பாவத்தின் சம்பளம். வேண்டுபவர்களுக்கெல்லாம் வேண்டும் வரம் தரும் பெருமானே, இனி நான் பிழைக்கப் போவதில்லை. எனது கடைசி ஆசையை நீங்கள் தான் வரமாக தர வேண்டும் என்று மரணவாயில் நின்று மன்னா மன்றாடினான். சரி கேள், என்ன வரம் வேண்டும்? நான் மறைந்தாலும் என் புகழ் அழியாத வரம் வேண்டும் என்றான். இதுவரை உன் வா உன் வாழ்நாளில் எந்த நன்மையும் செய்யாத உனக்கு அழியாத புகழை எப்படி தருவது? பெருமானே, நான் இறப்பதை இறப்பதை பற்றி கவலைப்படவில்லை. உங்கள் கையால் மரணம் எய்வதே நான் செய்த பாக்கியம். இருப்பினும் நான் உயிரோடு இருந்த வகையில் எந்த நன்மையும் செய்ததில்லை. இறந்த பிறகாவது பிறருக்கு பயன்பட வேண்டும். அதற்கு நீங்கள் தான் அருள வேண்டும். சரி, நீ பூசணிக்காயாக பிறவி எடுப்பாய். உன்னை வாசலில் வைத்தால் சகல தோஷமும் மறையும், கண் திருஷ்டி மறையும், பில்லி சூன்யம் ஏவல் கூட பாதிக்காது. அதோடு நீ யாருக்கு தானமாக போகிறாயோ அதை தந்தவருக்கு நன்மைகள் கிட்டும். அதோடு உன்னை யாராவது பிறர் அறியாமல் திருடிச் சென்றால் சகல தோஷமும் அவர்களை பிடித்து கொள்ளும். அதனால் இன்றும் கூட கிராமங்களில் உரியவர் இல்லாமல் பூசணிக்காயை பறித்து சென்றால் அதற்குரிய பணத்தை பக்கத்தில் வைத்துவிட்டு பறித்து செல்வார்கள். கண்திஷ்டி மறைய பூசணிக்காய் வைக்கும் நடைமுறையில் இதனால் தான் வந்தது. இந்த பூசணிக்காயை உடைத்தால் சகல தோஷமும் மறைந்துவிடும். பூசணிக்காய் உடைக்கும் முறைகள்: கோயில் வழிபாடுகள், கும்பாபிஷேகங்கள், வீடு கிரகப்பிரவேசம், கம்பெனி மற்றும் கடைகள் ஆரம்பித்தல் போன்ற நிகழ்வுகளுக்கு பூசணிக்காய் சுற்றி உடைக்கும் பொழுது பூசணிக்காயை சுற்றுவதற்கு முன் பின்னப்படுத்தாமல் சுற்றிய பிறகு உடைத்து, அதாவது நீங்கள் உடைக்கும் பூசணிக்காயை பறவைகள், மாடுகள், குரங்கு மற்றும் பல விலங்கினங்கள் அதை உண்ணும் என்பதால் தயவு செய்து அதில் குங்குமம் காசு போடாமல் பீட்ரூட்டை சீவி அதை உடைத்த பூசணிக்காயில் தடவி சிவந்த நிறமாக மாற்றி போடவும். ஏன் தெரியுமா? எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும். முடிந்தளவு நாம் செய்வதில் பிற உயிர்களுக்கு நன்மை இருந்தால் அதுவே நமக்கு பன்மடங்கு நன்மை உண்டாகும். அடுத்து பூசணிக்காயை உடைத்ததும் அதை எடுத்து பொதுமக்கள் இடைஞ்சல் இல்லாமல் ஓரமாக தூக்கி போடுவதுதான் மனிதத்தன்மை. எப்போதும் நம்மால் அடுத்தவர்களுக்கு தீங்கு வராமல் எதை செய்தாலும் செய்ய வேண்டும். வியாபார ஸ்தலங்களுக்கும் நமது வீட்டுக்கும் ஸ்பெஷல் பரிகாரம். அதாவது அமாவாசை முன்னால் இரவு பூசணிக்காயை ஓட்டை போட்டு அதில் வேறெதுவும் போடாமல் நவதானியங்களை மட்டுமே போட்டு வீட்டிலோ அல்லது வியாபார கூடத்திலோ ஒரு மூலையில் வைத்துவிட வேண்டும். மறுநாள் சரியாக பகல் பன்னிரண்டு மணிக்கு அமாவாசை இருக்கும் நேரமாக பார்த்து அதை சுற்றி உடைத்து அதை எடுத்து ஓடும் நீரில் அல்லது கடலில் வீச வேண்டும். ஆயிரம் மடங்கு நன்மை உண்டாகும். தீமைகள் விலகும். நம்மை சுற்றி உள்ளவர்கள் சரியில்லை என்றாலும் நம்மை விட்டு தானாக விலகி விடுவார்கள். நண்பர்கள் இதை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.